எல்லாருக்கும் வணக்கம். ஆலயம் அறிவோம் பகுதியில் இன்றைக்கி நம்ம ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோவை பற்றி தான் பார்க்க போகிறோங்க. ஒரு கோவிலை பற்றி. ஆக்சுவலாக எல்லா கோவில்கள்லையுமே ஒரு கடவுள் இருப்பாங்க, ஒரு சிலைகள் இருக்கும், ஒரு தெய்வத்தை நம்ம நம்பி வழிபடுவோம். ஆனால் இந்தியாவில் ஒரு கோயில் கடவுள் சிலையே இல்லை. அப்படி அப்படிப்பட்ட ஒரு கோயிலை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்தியாங்கிறது மதசார்பற்ற நாடு, அது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அங்கே பல மதங்கள், பல ம மதங்களை பின்பற்றுகிற மக்கள் எல்லாருமே சேர்ந்து ஒன்றா தான் வாழ்ந்துட்டுருக்கோம். அதனால தான் இந்தியாவை வேற்றுமையில் ஒற்றுமை அப்படிங்கிற ஒரு நாடாக நம்ம வந்து கூப்பிடுறோம். ஸோ இந்த இப்படிப்பட்ட இந்த இந்தியாவில் ஒவ்வொரு எல்லா கோயில்களுக்குமே லட்சக்கணக்கான மக்கள் போயிட்டு வராங்க. கோயில்னாலே அதுலேயும் நமக்கு ஃபஸ்ட்டு நினைவுக்கு வர்றதுன்னா அந்த கோயிலில் எந்த தெய்வம் மூலவர் தெய்வம், எந்த அங்கே பிரதானமாக எந்த சாமியை நம்ம கும்பிடுறாங்க அப்படிங்கிறது தான். அந்த கடவுளை வச்சு தான் நம்ம அந்த கோயிலுக்கே நம்ம வந்து டிசைட் பண்ணுவோம். இது என்ன கோவில், இது வந்து யாருக்கான கோவில், இங்கே எவ்வளோ மக்கள் போகிறாங்க அப்படிங்கிற பிரசித்தி எல்லாமே வந்து அந் அங்கே இருக்கிற மூலவர், அங்கே இருக்கிற தெய்வத்தை, அங்கே இருக்கிற சிலையை வச்சு தான் நம்ம வந்து ஃபாலோ பண்ணுவோம். ஆனால் இந்தியாவில் ஒரு கோயில் சிலையே இல்லை, கடவுள் சிலைங்கிறதே கிடையாது. எந்த பூஜை புனஸ்காரம், எந்த ஆரத்திகள், எந்த சம்பிரதாயங்களுமே ஃபாலோ பண்ணுறது கிடையாது. அப்படி ஒரு கோயில் இருக்குது. ஆனாலும் அங்கே மக்கள் அப்போ அப்படிப்பட்ட ஒரு கோயிலுக்கு மக்கள் போகிறாங்களான்னா அங்கே ஆயிரக்கணக்கான மக்களும் போயிட்டுருக்காங்க. அப்படிப்பட்ட கோயில் எது? அந்த கோ அந்த அப்படி ஆயிரக்கணக்கான மக்கள் ஒரு நாளைக்கு பத்தாயிரம் பேர் போகிறாங்க. அந்த கோயில் கின்னஸ் ரெக்கார்ட்லேயும் அது இடம் பிடிச்சிருக்கு. அப்படிப்பட்ட ஒரு கோயில் இருக்கான்னா இருக்குது. அதுவும் நம்மளோட தலைநகர், இந்தியாவின் தலைநகரான டெல்லியில் அந்த கோவில் இருக்குது. ஸோ அந்த டே அந்த அது என்ன கோவில் அப்படின்னா தாமரை கோவில் அப்படிங்கிறது. தாமரை கோவில் அப்படின்னா என்ன அப்படின்னா அந்த கோவிலுடைய வடிவம் தாமரை மலர்களை போன்று, அதாவது ஒரு ஒரு பெரிய மூன்று அடுக்கு தாமரையை நீங்கள் வந்து கற்பனை செய்து கொள்ளுங்க. அந்த மூன்று அடுக்கு தாமரையில் இருபத்தி ஏழு இதழ்கள் இருக்குது. அந்த இருபத்தி ஏழு இதழ்களும் அதாவது மூன்று ஒன்பது ஒன்பதாக மூன்று அடுக்குகளாக இருக்கு. ஒன்பது வாயில்கள் இருக்கு. மூன்று அடுக்குகளாகவும் இருபத்தி ஏழு இதழ்கள் பளிங்கு கற்களால் செய்யப்பட்டிருக்கு. அப்படின்னா நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க அது எவ்வளவு பெரிய கோவிலாக இருக்கும் அப்படின்னு. சரி, இந்த கோவில் அப்போ என்ன நடந்துட்டு இருக்கு? இங்கே வந்து சாமியும் கும்பிட மாட்டாங்க, பூஜை புனஸ்காரங்கள் எதுவும் கிடையாது. பட் இந்த கோவிலில் அப்போ என்னதான் நடக்கும் அப்படின்னா, இந்த கோவில் வந்து எல்லாருக்குமே பொதுவான ஒரு கோவில். அதாவது எல்லா மதத்தினருக்குமே பொது பொதுவான ஒரு கோவில். நீங்கள் ஹிந்துவாக இருக்கலாம், இஸ்லாமியராக இருக்கலாம், முஸ்லீமாக இருக்கலாம், பௌத்தராக இருக்கலாம், எல்லாருமே அவங்கவுங்களுடைய மத நூல்களைய இங்கே வந்து ப எப்போவுமே வந்து மத நூல்களை வந்து பாராயணம் செஞ்சுட்டு ஓதிட்டும் அங்கே அது மத சம்பந்தமான சில டீச்சிங்ஸ் அங் குழந்தைகளுக்கு, இளைஞர்களுக்கு, அவர்கள் சம்பந்தப்பட்ட அந்த மத வழிகாட்டிகள், அதை சம்மந்தப்பட்ட விஷயங்களை ப்ரீச் பண்ணுறது, பெரிய மெடிடேஷன், ஒரே நேரத்தில் ரெண்டாயிரத்து ஐநூறு பேர் உட்காந்து மெடிடேட் பண்ணக்கூடிய அளவுக்கு, தியானம் பண்ணக்கூடிய அளவுக்கு ஒரு பெரிய பிரார்த்தனை மண்டபம், தியான மண்டபம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பெரிய ஒரு மண்டபமும் அங்கே உள்ளே இருக்குது. ஸோ பேசிக்காக இந்த கோவில் என்ன நடக்குதுன்னா, மெடிடேட் பண்ணலாம். உங்களுடைய மத சம்மந்தப்பட்டு நீங்கள் வந்து எனி எனி அதாவது நிறைய ஆடியோ, வீடியோ, புக்ஸு, நிறைய டீச்சிங்ஸு உங்கள் அங்கே அங்கே வந்து அது அது அந்த மாதிரி நிறைய ப்ரீச் உங்களுக்கு தேவை உங்களுக்கு தேவையான மத சம்மந்தமான நூல்களை நீங்கள் அங்கே வந்து தேடி பெறலாம். அது சம்மந்தப்பட்ட விஷயங்களை நீங்கள் போய் அங்கே பெற்றுக்கொள்ளலாம். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே ஒரு மதத்தை மட்டும் இல்லை, எல்லா மதத்துக்குமான ஒரு பொதுவான ஒரு கோவிலாக இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. இந்த கோவிலை வந்து எப் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டே கட்டி முடிச்சுட்டாங்க. இதை கட்டினது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஈரானியன், ஒரு ஈரானிய கட்டடக்கலைஞர். அவருடைய பெயர் வந்து பரிவார் சஹாபா அப்படிங்கிற ஒருத்தர் வந்து இதை வந்து கட்டியிருக்காரு. இந்த கோயிலில் வந்து ஒரு மை அந்த சென்ட்ரலாக சென்டராக இருக்கக்கூடிய அந்த மைய கோபுரம் பார்த்தீங்கன்னா ஒரு நா ஃபார்ட்டி மீட்டர் ஹைட்ஸில் நாற்பது மீட்டர் உயரத்தில் இருக்குது. முன்னாடியே சொன்ன மாதிரி ஒன்பது என்ட்ரன்ஸ் இருக்குது. தென் வந்து இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா பஹாய் அப்படிங்கிற ஒரு இனம், ஒரு மதம், அப்படி என்னென்ன மதத்துக்கே சம்மந்தம் இல்லைன்னு சொல்லிட்டு பஹாய்ங்கிற ஒரு மதத்தை மட்டும் சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. அந்த பஹாய்ங்கிற மதத்துக்கு ஒரு கொள்கைகள், இந்த கொள்கைகளும் இவங்க இதாக ஒரே சமமாக இருக்குது. அதாவது பஹாய் மதம் என்ன சொல்லுது அப்படின்னா, எந்த எந்த மதமாக இருந்தாலுமே, அதாவது அதாவது பஹாய்ங்கிற அர்த்த கோ பேருக்கான மீனிங்கே க்ளோரி ஆஃப் காட், அதாவது அதாவது கடவுளுடைய புகழ். நீங்கள் வந்து எந்த மதமாக இருந்தாலும், கிறிஸ்டியானிட்டியாக இருந்தாலும், இந்துவாக இருந்தாலும், புத்திசமாக இருந்தாலும், முஸ்லீமாக இருந்தாலும், எல்லா மதத்தினுடைய மதத்தினுடைய அந்த கடவுள்கள் இருப்பாங்க இல்லையா, ஜீசஸ், புத்தர், முகமது, அல்லா, எல் இவங்க எல்லாருமே ஒரே கிரியேட்டர் தான், ஒரே கடவுள் தான். ஸோ அந்த இந்த ஒரே கடவுள் வந்து நம்ம வந்து ஒவ்வொரு ஃபார்ம்லையும் நம்ம வந்து வழிபடுறோம். எல்லா ரிலீஜியனுமே ஆக மொத்தம் ஒரே கடவுளை தான் நம்ம வந்து கும்பிட்டுட்ருக்கோம். இந்த இவங்களுடைய இந்த எல்லா மொத்தம் ஆக்சுவலாக அதோட எல்லாருமே ஹியூமனிட்டியை தான் வந்து வலியுறுத்துறது. எல்லா கடவுள்களுமே அவங்களுடைய பிரின்சிபலே பார்த்தீங்கன்னா ஹியூமனிட்டியை தான் வந்து வலியுறுத்துது. ஸோ அதே டைமில் நம்ம வந்து உலகத்தில் நடக்கிற மற்ற மூட நம்பிக்கைகள், ரேசிசம், செக்ஸிசம், இந்த மாதிரி எல்லா இதுக்குமே எதிரான க நிறைய மீன்ஸ் அந்த இந்த மாதிரியான கொள்கைகளுக்கெல்லாம் எதிர்த்தும் இதுதானே நம்மளோட எல்லா மதங்களுமே போதிக்கிறது. ஸோ அந்த பேசிக்கான மத கொள்கைகள் எல்லா மதத்துக்குமே காமனாக இருக்கிற அந்த மத கொள்கைகளை தான் அவங்க பின்பற்றாங்க. அப்படிங்கிறதுனால இவங்க எல்லா மதத்திற்கு மதத்தினரையும் ஆதரித்து இந்த மாதிரியான ஒரு கோவிலை நம்ம வந்து உருவாக்கணும் அப்படிங்கிற மாதிரி பேசிக்காக இந்த பஹாய்ங்கிற மதத்துடைய இனத்துடைய கோவிலாகவும், ஆனால் அவங்க எனக்கு மட்டும்தான் இந்த மதம் அப்படின்னு இல்லாமல் மொத்த பூமியையுமே நம்ம வந்து நேசிக்கணும், மொத்த பூமியில் இருக்கிற மனிதர்களுமே அந்த ஒரு ஹியூமனிட்டி, அந்த மனிதத்தை மனிதத்தோட வாழணும் அப்படிங்கிறத தான் அவங்க வந்து ஒரு பிரின்சிபலாக வச்சுருக்கிறதுனால இவங்க வந்து எல்லா மதத்தினரையுமே இவங்க வந்து உள்ளே அலோவ் பண்ணுறாங்க. எல்லா மதத்தினரும் சேர்ந்துட்டு இப்போ அதுவும் இந்த கோவில் வந்து ஏசியாலேயே இப்படிப்பட்ட கோவில் இது ஒன்று தான். ஸோ இது வந்து உலக அளவில் இது மிகவும் பிரசித்தி பெற்ற கோயிலாகவும் நிறைய பேர் இந்தியா இல்லாமல் ஏசியா இல்லாமல் உலகத்திலிருந்து பல பேர் வந்து இந்த கோவிலை விசிட் பண்ணுறாங்க. ஸோ ஒரு நாளைக்கு பத்தாயிரம் பேர் வரைக்கும் விசிட் பண்ணுறதுனால, பத்தாயிரம் டூரிஸ்ட் வரைக்கும் விசிட் பண்ணுறதுனால, அதாவது பத்தாயிரம் டூரிஸ்ட் விசிட் பண்ணுற ஒரே ரிலீஜியஸ் பிளேஸ் அப்படிங்கிறதுனால இந்த இது வந்து கின்னஸ் ரெக்கார்டில் இந்த தாமரை கோவிலுங்கிறது இடம்பெற்றிருக்கு. அப்புறம் வந்து டெல்லியில் இருக்கிறது சொல்லியிருக்கேன் இல்லையா, டெல்லியிலேயே முதன் முதலாக சோலார் சூரிய வேலை பவர் சூரிய ஆற்றலை யூஸ் பண்ணுற ஒரே கோவில் அப்படிங்கிற ஒரு பெருமையும் இந்த கோவிலுக்கு இருக்குது. அப்புறம் இந்த கோவிலுக்கு பயன்படுத்திய இந்த மார்பிள் கல்கள், பளிங்கு கற்கள் எல்லாமே கிரீஸ்லேருந்து எக்ஸ்போர்ட் பண்ணியிருக்காங்க. பிறகு இந்த கோவிலுக்கு வந்து தன் ஒரு ஒரு முகமதியர், அவருடைய பெயர் வந்து அர்திஷ் அர்திஷூர் ருஸ்டாம்பூர் அப்படிங்கிற ஒரு முகமதியர். அவர் வந்து பாகிஸ்தானியர்னு சொல்கிறாங்க. பட் அவர் வந்து நம்மளுடைய ஹைதராபாத்தில் அவருக்கு வந்து வசி வசித்தார். அவர் பேசிக்கலி பாகிஸ்தானியர் அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் தன்னுடைய வாழ்நாளுடைய மொத்த சேவிங்ஸ், மொத்த சேமிப்பையும் இந்த கோவிலுக்கு வந்து தானமாக கொடுத்துருக்காரு. இந்த கோவில் கட் கட்டுறதுக்கு தானமாக கொடுத்துருக்காரு. பிறகு வந்து இந்த கோவிலில் வந்து பெரும்பாலும் பார்த்திங்கன்னா இந்த ஒன்பது அப்படிங்கிற இந்த நம்பருக்கு வந்து அதிக முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. இந்த ஒன்பது வாயில்கள், ஒன்பது ஒவ்வொரு அடுக்கு, ஒவ் மூன்று அடுக்கில் தாமரைன்னு சொல்லியிருக்கேன் இல்லையா, அதில் ஒவ்வொரு அடுக்குலையும் ஒன்பது இதழ்கள் அப்படிங்கிற விதம் மூன்று அடுக்காக வச்சுருக்காங்கன்னு சொன்னேன் இல்லையா. அந்த ஒன்பதுங்கிற எண்ணை வந்து எல்லா மதங்களுமே இந்த ஒன்பதுங்கிற எண்ணுக்கு வந்து பெரிய பிலீஃப், நம்பிக்கை ஒரு இதை கொண்டு வச்சுருப்பாங்க. நவவித பக்தியை குறிப்பதும் ஒன்பது அப்படிங்கிற மாதிரியும். ஸோ இந்த இவங்களும் இந்த பஹாய் அப்படிங்கிற இந்த மதமும் அவங்களும் வந்து ஒன்பது அப்படிங்கிற ஒரு விஷயத்து நண்பருக்கு வந்து ரொம்ப அதிகமான ஏதோ ஒரு மிஸ்டிக்கல் ப்ராப்பர்ட்டி அப்படிங்கிற அளவுக்கு அதை வந்து ட்ரீட் பண்ணுறாங்க, அதை வச்சு ட்ரீட் பண்ணுறாங்க. ஸோ இதுதாங்க இந்த கோவிலை பற்றின முக்கியமான சிறப்பம்சம். உங்களால் முடிஞ்சால் நீங்களும் இந்த கோவிலுக்கு விசிட் பண்ணிட்டு வாங்க. நன்றி. மேலும் வேற ஒரு வீடியோவில் மற்றொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயத்தோடு உங்களை சந்திக்கிறேன். வணக்கம்.